அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்காக அறிவிக்கப்பட்ட நாற்பது வேட்பாளர்களுடனும் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுடனும் இன்றைக்கு சென்னையில் உள்ள அண்ணா நகரில் ஒரு தனியார் விடுதியில் மிக முக்கியமான ஒரு அவசர ஆலோசனையில் ஈடுபடுவதாக தகவல் வந்திருக்கின்றது. சரி, இப்படியான அவசர ஆலோசனைக்கு என்ன காரணம் அப்படின்னா நமக்கு தெரிந்ததுதான். இந்திய தேர்தல் ஆணையம் நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தல் தேதியை அறிவிப்பதற்கு முன்னதாகவே அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கான அனைத்து வேட்பாளர்களையும் அறிவித்து விட்டார். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக இருந்து வந்த கரும்பு விவசாயி சின்னம் சூழ்ச்சியாலும் சதியாலும் துரோகத்தாலும் கர்நாடகாவில் உள்ள வீராரெட்டி ஆரம்பித்த ஒரு கட்சிக்கு, ஒரு புதிய கட்சிக்கு அந்த சின்னம் பறித்து கொடுக்கப்பட்டது. இது தொடர்பான வழக்கு இன்னமும் இந்த நொடி வரை இந்திய உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றது. இந்த சூழலில்தான் இந்திய தேர்தல் ஆணையம் அண்ணன் சீமான் அவர்களை அணுகி ஒரு செய்தி ஒன்றை கொடுத்திருக்கின்றது. அதாவது தேர்தல் ஆணையம் மூன்று சின்னங்களை உங்களுக்கு கொடுக்கின்றது. அந்த மூன்று சின்னத்தில் ஒரு சின்னத்தை நீங்கள் தேர்வு செய்து கொடுங்கள் சொல்லி இந்திய தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்திருக்கின்றது. அந்த அறிவுறுத்தலின் அடிப்படையில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் நாற்பது வேட்பாளர்களையும் கட்சியினுடைய மிக முக்கிய நிர்வாகிகளையும் அழைத்து இன்றைக்கு சென்னையில் உள்ள அண்ணா நகரில் ஒரு தனியார் விடுதியில் அவசர ஆலோசனையில் இன்றைக்கு ஈடுபடுகின்றார். இந்த அவசர ஆலோசனைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சிக்கான சின்னத்தை அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிப்பார் என்றும் அதை அறிமுகம் செய்வார் என்றும் எதிர்பார்க்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இன்னும் சில முக்கியமான அறிவிப்புகள் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ஆலோசனைக்கு பிறகு வெளியிடுவார் என்று நாம் தமிழர் கட்சியினர் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை போன்று இன்னொரு மிக முக்கியமான நடவடிக்கையும் இங்கு குறிப்பிட்டு ஆகணும். அதாவது என்ன அப்படின்னா, நாளை மறுநாள் சென்னையில் உள்ள பல்லாவரத்தில் துரைப்பாக்கம் சாலையில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்காக அறிவிக்கப்பட்ட நாற்பது வேட்பாளர்களையும் ஒரே இடத்தில் வைத்து அண்ணன் சீமான் அவர்கள் அறிமுகம் செய்ய இருக்கிறார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்னதாக இன்னொரு செய்தி, மிக முக்கியமான செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தியையும் இப்ப நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அதாவது நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி சார்பாக நிறுத்தப்படுகின்ற போட்டியிடுகின்ற நாற்பது பேர்கள் அடங்கிய பட்டியலை அண்ணன் சீமான் அவர்கள் இப்போது வெளியிட்டிருக்கிறார் என்ற செய்தி சற்று சில நிமிடங்களுக்கு முன்னதாக வெளிவந்திருக்கிறது. அந்த செய்தியையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.